பட்ஜெட் ஹவுசிங் அண்ட் நகர் நியூ ஏர்போர்ட் வாங்கலாமா கால் செவன் தமிழுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அதாவது முதல்ல கனம் அப்படிலாம் இருக்கும் மிகு என்பது எல்லாவற்றுக்கும் உண்மையான நேர்மையான நாணயமான பொது வாழ்வில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு ஆற்றுகின்ற பணிகள் அது நேர்மையாக இருக்க வேண்டும் என்பது குறிக்கோளாக கொண்ட வார்த்தை தான் மாண்புமிகு நாவலர் சொல்வார் இந்த மாண்புமிகு எவன் உரியவனா இருக்கானோ தெரியாது இருக்க அமைச்சரில் ஆனால் மாண்புமிகுன்றது உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்வார் அந்த மாண்பு மிகு என்கின்ற சொல்லை தமிழுக்கு கொடுத்தவர் ஐயா சிபா ஆதித்தனார் அவருடைய புதல்வர் டாக்டர் சிவந்தை ஆதித்தனார் அதே தமிழ் வளர்ச்சியிலும் விளையாட்டு துறையிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வளர்ந்த தமிழ் சமுதாயத்தை காண அவர்கள் சிறப்பாக பணியாற்றியதை நான் மறந்துவிட முடியாது அவரை பார்க்குறப்பெல்லாம் சொல்லுவார் தனி ஒரு லுக்கோட அவர்களை பார்த்தாலே ஒரு சிங்க பார்வை சிம்மம் போல அரிமா நோக்கோடு இருப்பார் இந்த புரு அப்படியே உயர்ந்த ரெண்டு பக்கமும் சிவாஜி கணேஸ்வர் மாதிரி இருப்பார் அவர்களிட்டே நேராக சொல்லியிருக்கேன் நான் பார்க்கிறப்பெல்லாம் பேசுறப்பெல்லாம் ஆகவே அப்படி வாழ்ந்து மறைந்தவர் அவர் புகழ் என்றும் ஓங்கி நிலைத்திருக்க வேண்டும் என்பதிலே எந்தவித ஒரு மகிழ்ச்சியோடு அதை தெரிவித்துக் கொள்கின்றோம் அந்த நிறுவனமும் அதே போல தடை தூங்க வேண்டும் என்று இன்றைய தினம் அவருக்கு மாலை அணிவித்து நாங்கள் மகிழ்ச்சியோடு அதை பார்த்து வருகிறோம்

அந்த வழக்கு மன்றத்தின் முன்னாடி நிலுவையிலே தீர்ப்பு இருக்கிறது தினேஷ் மகேஸ்வரி உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர்கள் ஒரு டைரக்ஷன் கொடுத்து சிவில் கோர்ட்ல போய் பார்த்துக்கோங்கிறது தகராறு நடக்குது கேஸ் நடக்குது அதை ஒத்துக்கிட்டே இவர் என்ன பண்றாரு கோர்ட்ல போய் நான் வந்து பொதுச்செயலர் போட்டது தப்புங்க இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டுக்கிறேன்னு போட்டு வந்துட்டாரு ஆனா ஊர் உலகத்தை பத்திரிகையை அத்தனையும் ஏமாத்தி இவரை வந்து இவரே போட்டுக்கிறாரு என்னன்னு சொல்லி பொதுச் செயலாளர் போட்டுக்கிட்டு நீக்கிறேன் நீ யார் நீக்க உங்களுக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது கேஸ் முடியிற வரைக்கும் வழக்கு முடிகிற வரைக்கும் நீக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகாரம் இல்லை அடுத்த லைன் என்ன தெரியுங்களா சொல்றாரு பெருசா எங்ககிட்ட தான் பொதுக்குழு இருக்கு தான் கட்சி இருக்கு ஆமா உங்ககிட்ட பொதுக்குழு இருக்கு சின்ன இருக்கு கொடி இருக்கு கட்சி இருக்கு எல்லாத்தையும் நீங்க பயன்படுத்துறீங்க தவறா இல்லையான்னு சிவில் கோர்ட் சொல்லிட்டோம் ஆனா நீங்க எல்லாம் பயன்படுத்துறீங்கல்ல அத்தனை இருந்து நாடாளுமன்றத்தில் நாற்பது இடத்துலையும் சீரோ பொதுக்குழுவும் கட்சியும் எல்லாமும் கையில இருக்கீங்க அந்த பொதுக்குழு சீரோ பொதுக்குழுவும் வச்சிருக்கீங்க என்ன ஆகுது ஒவ்வொரு தேர்தலையும் தோல்வி சட்டமன்றம் போச்சு ஆட்சி போச்சு அதிகாரம் போச்சு நாடாளுமன்றத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது ஆண்டிப்பட்டியில போய் பூத்துக்கு ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு வருது பொதுக்குழு இருக்கு கட்சி இருக்கு முன்னாள் அமைச்சர்களும் கூட இருக்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பாதாளத்திற்கு செல்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு எப்படா தப்பிச்சு வர்றதுன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது அதனால ரொம்ப தெளிவா நாங்க கொண்டு வந்துட்டே இருக்கேன் என்னன்னு கேட்டீங்கன்னா இனி சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன் இந்த டிராமாலாம் வேண்டாம் ஒருங்கிணைப்புன்னு இறங்கி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோம் இன்னைக்கு திருமதி வி கே சசிகலா என்கின்ற சின்னம்மா இனி நாலஞ்சு வருஷமா இந்த படத்தை ஓட்டியாச்சினோமோ சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன் இனி வேண்டாம் அவங்கள நான் அன்போட கேட்டுக்கிறேன் என்னை விட அவங்களுக்கு வந்து உழைச்சதோ பெங்களூர்ல இருந்து பார்த்துக்கிட்டதோ வேற யாரும் இருக்கவே முடியாது கட்சியில பிணை கொடுத்துருதுன்னு சொல்றேன் ஆனா அவங்கள்ட்ட இதை நிறுத்திக்கோங்கன்ற வேண்டாம் நீங்க சொல்றது வீட்டுக்குள்ளே போறதெல்லாம் வேண்டாம் தயவு செய்து நீங்க ஓபிஎஸை கூப்பிடுங்க மற்றவங்கள கூப்பிடுங்க லைவ் ஆன் பண்ணுங்க எல்லா ப்ரெஸ்ஸையும் கூப்பிடுங்க வச்சுக்கிட்டே கூப்பிடுங்க யார் வராங்க இல்லைன்னு தெரிஞ்சிடும் ஓபிஎஸ் அண்ணனுக்கு அதுதான் சொல்றேன் நான் எல்லா தியாகமும் பண்ண தயார்ன்றாரு போங்க போயஸ் இதே போயஸ் தோட்டம் தானே கிரிநியூஸ் ரோட்லேருந்து பத்து நிமிஷம் ஆகிடும் நேராக போங்க அப்போ அவங்க காலில் விழுந்து கையில் விழுந்தானே மேலே வந்திருக்கீங்க எல்லாரும் அவங்கள்ட்ட போய் உக்காந்து பேசுங்க ஆகவே இந்த ஒற்றுமை எல்லா கட்டத்திலையும் எல்லா இடத்துலையும் நிலவ வேண்டும் யார் அப்போ வீட்டு கட்சி இல்லை சார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மா உட்கார் சார் உடனே சேர்க்க முடியாது என்ன சேர்க்க முடியாது பெரிய சிபிசி தெரிஞ்சு நாவலர் நெஞ்சிடையே அண்ணர் காளிமுத்து மாதிரி நீ தமிழ் தமிழே தடுமாறுது உனக்கு தாரையை சேர்க்கறதுக்கே இல்லை இனிமேல் பிரஸ்ட்டு இதை பற்றி பேசாத தட் இஸ் ஸ்பெண்டிங் பி த கோர்ட் அதனால தான் சொல்கிறாரு மண்டையில் மூழலன்ற நாட்டின் புதுமட்சம் இல்லை புதுக்குள்ள பேசும்போது அதிமுகவோட புதுக்குள்ள நீக்கப்பட்டவன் நீக்கப்பட்டவர் மீண்டும் பேச்சு வரதுக்கு இடமே இல்ல எட்டு பேர் பேசுகிறான் ஆறு பேர் பேசுகிறான் சமாதானமா பேசினா இதெல்லாம் பேச்சே கிடையாது அப்படிங்க எந்த அடிப்படையில் சொல்றாரு சார் ஏன்னா கேஸ் ஸ்பெண்டிங் இருக்குது இல்லை சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு நீங்க அப்புறம் போய் இணை ஒருங்கிணைப்பாளரை எழுதி கொடுத்தீங்க சார் பொதுச் செயலாள நான் தான் நீக்குவேன்ல்ல ஏழு இடத்துல டெபாசிட் காலி பன்னெண்டு இடத்துல மூணாவது இடம் ஒரு இடத்துல நாலாவது இடம் எல்லாம் அசிங்கமா போச்சு நல்லா கவனிக்க நான் ஒரு விஷயத்த உங்கள்ட்ட சொல்லணும் அவர் எவ்வளவு பெரிய பொய்ய சொல்றாரு மேடையில் தெரிஞ்சு சொல்றாரு தெரியாது சொல்றாரு தெரியாது அதாவது போன எலெக்ஷனில் நாங்கள் இருபது இடத்துல நின்றோம் நாடாளுமன்றத்தில் அப்போ வாங்கின ஓட்டு பத்தொம்போது பர்சன்ட் நல்லா கவனிங்க இப்போ வாங்கியிருக்க ஓட்டு இருபது புள்ளி ஆறு பர்சன்ட்டு உங்களுக்கு புரியும் அப்போ இப்போ அவ்வளோ இடத்துல நின்னோம் முப்பத்தி நாலு இடத்துல நின்னோம் முப்பத்தி நாலு இடத்துல நின்று ஒரு பர்சன்ட் ஜாஸ்தி வாங்கிட்டேன்னு சொல்கிறேன் நீங்கள் போனத்துல எத்தனை இடத்துல நின்னீங்க பழனிசாமி இதெல்லாம் என்கிட்ட வேணாம் நான் ரொம்ப கால்குலேஷனாக இருக்கவேன் ஆரம்பத்துலேருந்து கட்சியில் இருக்கவேன் எனக்கு எல்லாமே தெரியும் நீ இருபது புள்ளி என்ன ஒவ்வொரு பர்சன்ட் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஏறி இருக்கணும் அப்படின்னா முப்பத்தி நாலு ஏறி ஒரு பர்சன்ட் வாங்கிட்டேன்னா அதை எடுத்துட்டு போய் நாடாளுமன்ற சீட்டு கொடுத்தோம் சொல்லுங்க நாடாளுமன்றத்தில் நாங்கள் வாங்கிட்டேங்க ஒரு பர்சன்ட் ஜாஸ்தி ஐயா வாங்க உட்காருங்க நீங்க தான் சபாநாயகர் நீங்க தான் மந்திரின்னு கொடுத்துருவானா எவ்வளோ பெரிய பைத்தியக்காரங்க அவருக்கு ஒருத்தர் இங்கே ஜால்ரா போட்டு இருப்பார் பேசிட்டு போயிடுவார் கட்சி சார் வேதனையோட பேசிட்டு இருக்கேன் சார் எதையும் இந்த கட்சியில் அனுபவிக்கல என்ன பார்த்து ஒரு பழைய மந்திரி கூட அண்ணன் ஒரு புகழை நினை ஏதாவது எடுத்துட்டு வந்தாரு சிபார்த்துக்குன்னு சொல்ல சொல்லுங்க அவனை நான் பார்க்குறேன் எவங்கட்டிய கை என்னுடைய தலைவியை தவிர கை கைகட்டியே நின்னது இல்லை எனக்கு தலைவர் எம்ஜிஆர் தலைவர் அம்மா அப்படிதான் நாங்க வாழ்ந்துட்டோம் ஒரு கட்சி அழியுது ஒரு உணர்வோட தான் நான் இங்க பேசிட்டு இருக்கேனே இத இதை சொல்றேனே தவிர என்னங்க இவரு வீட்டு சொத்து சேர்த்துக்க முடியாது ஆறு பேர் ஒன்பது பேரு பன்னெண்டு பேரு உங்க வீடா ஆஹ் ஆறு பேர் நீ யார் சொல்றதுக்கு கோர்ட்ல கோர்ட்ல இருந்து நீ ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கிட்டு வா அப்புறமா பேசிக்குவோம் அப்புறம் மீடியா வேற சொல்றாரு இதோட இத பத்தி பேசாதீங்க நீ யார் மீடியாவுக்கு சொல்றதுக்கு நீ யார் சொல்ற நீ ஏ ஃப்ராடு அங்க இணை இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டு

நாலாயிரத்தி எண்ணூறு எண்ணூறு கோடி கேஸ் வராது அதுக்கு முன்னாடி கொடநாடு கையில் எடுத்துக்க மாட்டாங்க எதுவுமே நடக்காது சார் எதுவுமே நடக்கவே நடக்காது ஏன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதா நினைக்கிறேன் ரெண்டு எஃப்ஐஆர் போட்டாங்க சார் தொண்ணூத்தி ஆறுல புரட்சி தலைவி அம்மாவையும் சேர்த்து நீதிபதி சிவப்பா முன்னாடி எல்லாத்தையும் கூட்டு போய் நிறுத்தினாங்க எல்லாரையும் பிடிச்சு ஜெயிலில் போட்டாங்க இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு நான் பெரிதும் மதிக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லுகிறேன் வைத்திலிங்க மேல போட்டிங்க எனக்கும் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அவர் நிரூபிக்கிட்டோம் நல்லவர் நிரூபிக்கிட்டோம் அதே மாதிரி வேலுமணி மேலே போட்டிங்க மூணு நாலு தடவை தப்பிக்க விட்டீங்க நீங்கள் பிடிச்சி ஜெயிலில் போடுங்க ஆனால் அங்கே இருக்க அதிகாரி சொல்கிறார் டிபிஎஸ்சியில் டைரக்டர் ஆஃப் ஜிலிஜி ஆன்டி கரப்ஷன் இருக்க உயர் அதிகாரிகள் சொல்கிறார்கள் கவர்மெண்ட்டை சொல்ல சொல்லுங்க தினம் கொடுமை நிறுத்த கோர்ட்லன்னு சொல்கிறாங்க சொல்லுங்க கவர்மெண்ட் கவர்மெண்ட் சொல்லட்டும் இந்த ரெண்டு எஃப்ஐஆரோட நிறுத்திடாதீங்க ஏகப்பட்ட எஃப்ஐஆர் பெண்டிங் இருக்கு நீங்கள உங்களுக்கே தெரியும் தீநகர் மெதக்குது மிதக்குது அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு ஆயிரம் கோடி ஸ்மார்ட் சிட்டியில ஒதுக்கியாச்சு ஒரு பிட்டு தண்ணி கூட நிக்காதுன்னு சொன்னாரு நம்ம பல்லடகர் பழனிசாமி என்னாச்சு என்னாச்சு அப்புறம் தண்ணி மெதக்குது அதுல அப்புறம் மு ஸ்டாலின் முதல்வராக போறாரு ஒரு கமிஷனை போடுறாரு ரிப்போர்ட்டை வாங்குறாரு இந்த இந்த கமிஷன் ரிப்போர்ட்லாம் என்னங்காச்சு ஆறுமுகசாமி கமிஷன் ரிப்போர்ட் என்னங்காச்சு ஸ்மார்ட் சிட்டி கமிஷன் ரிப்போர்ட் என்னங்காச்சு ஏங்க டிலே பண்றீங்க

சரி நீங்கள் எந்த ஆகிடுச்சி இப்போ அறுபத்தாறு தொகுதி தெரி ரொம்ப பேர் வீரமாக பேசுவோம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அறுபத்தைந்து ஒன்று அறுபத்தாறு தொகுதியில் வெற்றி விட்டோம் மொத்தம் எழுபத்தஞ்சி வந்திருக்குன்னு டே முட்டாள் ஐம்பத்தொரு தொகுதி இரண்டாவது முறை மூன்றாவது முறை தொடர்ந்து அம்மா வெற்றி பெற்று எங்களுக்கு அதை சரித்திர சாதனையாக கொடுத்த தொகுதி ரெண்டு தடவை மூணு தடவை இந்த பத்து ப பதினோரு தொகுதி தான் இதுல தப்பிச்சு வந்திருக்கு ஆகவே மறந்தே மறந்துடுங்க மேடம் இருபத்தாறு வரும் இருபத்தாறு வரும் இருபத்தாறு சீட்டு இருந்தால் தலைமையில் இருந்தால் எனக்கு தெரியாது அதுக்குள்ள இதை சரி பண்ணணும் எல்லா முயற்சியிலும் ஈடுபட்டு இருக்கிறோம் ஆனால் உண்மையை சொல்றேன் நான் அந்த முயற்சிகள் தோல்வி அடைந்து விடுமோன்ற பயம் வருது அந்த அளவுக்கு சரியா யாரும் ஒத்து வர மாட்டேன்றாங்க இவங்க வெயிட் கட்சி என்ன நடக்குதுன்றதை மக்கள் பார்க்கறாங்க ஒன்னு மாத்திரம் நான் சொல்லிட்டு போகிறேன் ரொம்ப தெளிவா சொல்லிக்கிட்டே இருக்கேன் உத வாங்க முடியாது யார் நான் எங்களை எல்லாம் சேர்த்து தான் சொல்றோம் இந்த சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன் அப்புறமா இணைப்பு சேர்க்க முடியாது இதெல்லாம் தெருவில் கூட போக முடியாது இருபத்தி ஆறுக்கு முன்னாடி அசிமான தோல்வி ஏற்பட்டால் போயிடும் ஒரு சின்ன இதை சொல்லி முடிச்சிடுறேன் என்னன்னு தெரியுங்களா நாடாளுமன்றத்தில் சவுத்துல பூரா டெபாசிட் போயிடுச்சு ஆனா விருதுநகர்ல என்னாச்சு நாலாயிரம் ஓட்டு லீடிங் விஜய் பிரபாகரன் கேப்டன் சன்னு நாலாயிரம் ஓட்டு குறைவு எவ்வளவு நேரம் அது போயிட்டு இருந்துச்சு அந்த ரிசல்ட்டு அது ஏன் ஏடிஎம்கேக்கு வரல அந்த அந்த இழுபறி கூட ஏன் இல்லை அப்ப சௌமியா அன்புமணி ராமதா அந்த பக்கம் கூட அந்த இழுபறி இருக்கு இந்த பக்கம் விஜய் பிரபாகரன் என்ன இருக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் என்ன பிரஸ் ஆகட்டும் யாராவட்டும் சொல்லிட்டோம் பதில் எடப்பாடி பழனிசாமி தலைமைக்காக இந்த இருபது பர்சன்ட் ஓட்டு விடல கேப்டன் பிரபாகரன் இறந்துட்டாரு அந்த அனுதாபத்தில் தான் விழுந்ததுன்னு நான் சொல்றேன் இல்லைன்னு பிரேம்லதா விஜயகாந்தியும் இங்க இருக்க சொல்ல சொல்ல பார்த்தோம்